வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனடாவினுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலே நேர்களே, அது தற்போது ஒரு பெரும் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே ஒரு பொருளாதார நிச்சயமற்ற தன்மை ஒன்று கனடாவினுடைய பொருளாதாரத்திலே இருந்தது. அதுக்கு மிக முக்கிய காரணமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக வரி விதிப்புகள் மற்றும் தண்டனை வரி விதிப்புகள் ஒரு முக்கிய காரணியாக இருந்தது. இந்த அமெரிக்கா அமெரிக்காவை பொறுத்தவரையிலே கனடாவினுடைய ஒரு மிக நெருங்கிய நட்பு நாடாக இருந்த அமெரிக்கா கனடாவினுடைய பொருளாதாரத்திற்கு இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது என்று சொல்லி கனடா கடுமையான எதிர்வினைகளை ஆற்றியது. குறிப்பாக அந்த காலகட்டத்திலே ஜஸ்டின் ட்ரூடோ மீது இருந்த ஒரு நம்பிக்கையற்ற தன்மையின் காரணமாக அங்கே அரசியல் மாற்றம் ஒன்று உருவாகியது. தொடர்ச்சியாக இந்த எலெக்ஷன் அங்கே அரசியல்வாதிகளினுடைய பிரச்சாரங்களின் காரணமாக கனடிய தேசியவாதிகள் அல்லது கனடிய தேசியவாதத்தை ஊக்குவிக்கின்ற வகையிலே அமெரிக்க எதிர்ப்பு பிரச்சாரம் என்பது அங்கே செய்யப்பட்டது. பல்வேறு நாடுகளுக்கு எதிராகவும் அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் இருந்தது. ஆனால் அந்த நாடுகள் பேச்சுவார்த்தைகளின் ஊடாக தங்களுடைய பொருளாதாரம் பெரிய அளவிலே சரியாமல் பார்த்து கொண்டது. ஆனால் கனடாவை பொறுத்தவரையிலே அங்கே அப்போது இருந்த அரசியல் சூழ்நிலை என்பது அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஆளும் தரப்பிற்கும் எதிர்த்தரப்புக்கும் ஒரு சேர ஏற்படுத்தியது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அங்கே பதிலடியாக வரிகளை விதிக்கின்ற ஒரு செயற்பாடு வந்தது, கண்டனங்கள் செய்யப்பட்டது. அதே போல சில செயற்பாடுகளின் ஊடாக அமெரிக்க பொருட்களை புறக்கணித்தல் போன்ற செயற்பாடுகளும் நடந்தது. இது ட்ரம்பினுடைய ஈகோவை டச் பண்ணியது என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த ஒரு பின்னணியிலே பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவை பொறுத்தவரையிலே சாத்தியமான பேரம் பேசல்களையும் பேச்சுவார்த்தைகளையும் செய்வதற்கான ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு சூழல் அங்கே கனடாவுக்கு இருக்கவில்லை. அதனுடைய எதிர்வினை மிகப்பெரிய அளவிலான வரிகளை கனடா தாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளாகி இருக்கின்றது. அதிலும் தற்போது மெக்சிகோவை விட அமெரிக்க கனடா உறவு என்பது கொஞ்சம் கீழ்நிலையில் மாறி இருக்கின்றது என்பது உலக நாடுகளை நம்ப முடியாத ஒரு அரசியல் கால யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த நிலைமை இன்னும் மோசமடையலாம். அதாவது சியூஎஸ்எம்ஏ எனப்படுகின்ற கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவுக்கு இடையிலான அந்த வர்த்தக ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தமானது முடிவடைகின்ற தருவாயிலே அது நிச்சயமாக அவ்வளவு இலகுவாக அதில் இருக்கின்ற பழைய சரத்துகளுடன் சேர்த்து ட்ரம்ப் ரினியூ செய்ய போவது இல்லை என்பது அனைவருடைய பொதுப்படையான நம்பிக்கையாக இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே கனடா இன்னும் அதிகமான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும். இதேவேளை இதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்பதாகவே இந்த சிஜிஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்திலிருந்து தடாலடியாக வெளியேறுவதற்கு அமெரிக்கா தயாராகவும் இருக்கும். ஏனென்றால் ட்ரம்பினுடைய முடிவுகள் வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையிலே தான் எப்போதுமே இருக்கின்றது. அவர் எப்போது எதை செய்வார் என்பதை யாராலும் கணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. இது கனடாவுக்கும் தெரியும், உலக நாடுகளுக்கும் தெரியும். ஆக இந்த ஒரு சூழ்நிலையிலே தற்போது இந்தியா இந்தியாவை பொறுத்தவரையிலே அவர்கள் அமெரிக்காவுடன் ஒரு முரண்பட்ட நிலைப்பாட்டுடன் இருக்கின்றார்கள். குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது போன்ற செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா சொன்னாலும் கூட அவர்கள் அதை மறுதளித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்தியா செய்கிறது போல தான் கனடாவும் செய்தது. ஆனால் கனடா வாங்கிய அளவுக்கு அடியை இந்தியா வாங்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. என்றால் இந்தியாவுடைய உள்நாட்டு சந்தை பலமாக இருக்கின்றது, தற்சார்பு சந்தை பலமாக இருக்கின்றது. அதே போல அதனுடைய வெளிநாட்டு சந்தைகளை பொறுத்தவரையிலே அதுவும் பல் வகைப்படுத்தப்பட்டு பல்வேறு நாடுகளிலே இருக்கின்றது. ஆகவே அங்கே சிக்கல் வராது. இங்க சிக்கல் கனடாவினுடைய சோம்பேறித்தனம் என்றுதான் அதை சொல்லுகிறார்கள். அதாவது கனடா வந்து தனக்கு இலகுவான ஒரு சந்தையாக இருந்த, அருகில் இருந்த நிலவழி சந்தையாக இருந்த அமெரிக்காவை தன்னுடைய சந்தையாக வைத்திருந்ததன் ஊடாக பெரும் நெருக்கடியை தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை அமெரிக்காவோடு சேர்த்து வேறு பல சந்தைகளிலும் கனேடிய உற்பத்திகள் இருக்குமாக இருந்தால் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். அதே போல அமெரிக்காவுக்கு அடுத்ததாக கனடா வைத்திருந்த இன்னொரு சந்தை தான் சீன சந்தை என்றே சொல்லலாம். இப்போது இந்த சீன சந்தை கூட ஒரு பெரும் நெருக்கடியை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. அதாவது சீனா ஒரு பெரும் ஆப்பை தற்போது கனடாவுக்கு வைத்திருக்கிறது. அதாவது கனடாவினுடைய கனோலா எனப்படுகின்ற எண்ணெய் உற்பத்தி, அதாவது சமையல் எண்ணெய் உற்பத்தி, அந்த தொழிற்துறைக்கு வந்து தற்போது சீனா ஒரு பெரும் ஆபத்தை வைத்திருக்கின்றது. இதனுடைய சீன சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஐந்து பில்லியன் டாலர்ஸ், ஒட்டுமொத்த கனடிய சந்தை மதிப்பு நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸ். ஆனால் கடந்த வருடம் சீனாவினுடைய மின்சார வாகனங்கள் மீது நூறு சதவீத வரியை வந்து கனடா விதித்தது. இதற்கு பின்னணியிலே அமெரிக்காவை பின்பற்றியவர்கள் அதை செய்தார்கள் என்றும் அந்த காலகட்டத்திலே சொல்லப்பட்டது. காத்திருந்து சரியான நேரத்திலே சரியான முறையிலே விசாரணைகளை செய்து மெயின் பாயிண்ட்ல வந்து தற்போது சீனா தன்னுடைய பதிலடியை கொடுத்திருக்கிறது. அதாவது கனடாவினுடைய கனடா கனோலா எண்ணெய் உற்பத்திகள் மீது தற்போது சீனாவினுடைய எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீத பூர்வாங்க வரி விதிக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக கனடாவினுடைய விவசாயிகள் பெருமிழப்புகளை சந்திக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கனடாவினுடைய கனோலா தொழிற்துறை ஒட்டாவாவை வலியுறுத்தி இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பிரச்சனையாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கனடிய சந்தை வந்து ஒரு பிரமாண்டமான சந்தையாக இந்த கனோலா எண்ணெய்க்கு இருக்கின்றது. ஆனால் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களினுடைய சந்தை கனடாவிலே மிக குறுகியதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சிறிய இம்போர்ட்டுக்காக பார்த்து அதற்கு எதிராக நூறு சதவீத வரியை கனடா விதித்ததனூடாக மிகப்பெரிய அளவிலே ஒரு இழப்பை கனோலா எண்ணெயினூடாக அது இழக்கப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. போதாகுறைக்கு அவர்கள் சீனாவினுடைய எஃகு மற்றும் அலுமினியம் மீதும் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்திருக்கிறார்கள். ஆகவே சீனா காத்திருந்துதான் இந்த பதிலடி வரியை கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா பணிந்து போவது என்பதற்கு அப்பால் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி பரஸ்பரம் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை செய்வதனூடாக நிச்சயமாக தன்னுடைய பொருளாதாரத்தை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். சஸ்கட்சவனுடைய மாகாண முதல்வர் ஸ்காட்மோ தெரிவிக்கையிலே இந்த பிரச்சனை பிரச்சனை குறித்து தான் மார்க் கர்னியுடன் பேசியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் மதிப்பிலான கனேடிய கனோலா தொழிற்துறையை கிழக்கு கனடாவில் உள்ள ஒரு சிறிய மின்சார வாகன தொழிற்துறையை பாதுகாப்பதற்காக மத்திய அரசாங்கம் ஒருபோதும் தியாகம் செய்வதை அனுமதிக்க முடியாது என்று சொல்லி ஸ்காட்மோ சொல்லி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு வரி விதிப்பு என்பது உள்நாட்டிலேயும் ஒரு ஓரளவுக்கு குழப்ப நிலையை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. சீனாவினுடைய இந்த நடவடிக்கை முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பிரச்சனை என்றும் இதற்கு அரசியல் ரீதியான தேவை தீர்வு ஒன்று தேவை என்று சொல்லியும் கனடா கவுன்சிலுடைய தலைவர் டேவிசனும் தெரிவித்திருக்கின்றார். இந்த வர்த்தக பிரச்சனைகள் குறித்து கனடா மற்றும் சீன வர்த்தக அமைச்சர்கள் ஜூன் மாத தொடக்கத்திலே ஏற்கனவே சந்தித்து பேச உறுதி அளித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் காத்திரமான முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது இதுவரையிலும். இதேபோல இந்த கனோலா எண்ணெய் உற்பத்தி என்பது இது தொடர்பாக கனடாவினுடைய சர்வதேச வர்த்தக அமைச்சரான மனிந்தர் சேது மற்றும் விவசாய அமைச்சர் ஹீத் மெக்டொனால்ட் தெரிவிக்கையிலே நாங்கள் ஒரு ஆழ்ந்த ஏமாற்றத்தை அடைந்திருப்பதாக அவர்கள் ஒரு கூட்டறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் கனோலாவை குறைந்த விலைக்கு விற்பனை செய்வதில்லை. எங்களின் கடினமாக உழைக்கும் விவசாயிகள் கனேடியர்களுக்கும் சர்வதேச வர்த்தக கூட்டாளிகளுக்கும் உலகத்தரம் வாய்ந்த உணவை வழங்குகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் என்னதான் பூசி மழுகி இந்த விடயங்களை சொன்னாலும் இங்கே சரியான வர்த்தக ஒப்பந்தங்கள் என்பது காலத்துக்கு காலம் புதுப்பிக்கப்பட்டு சரியான முறையிலே நிர்வகிக்கப்பட வேண்டும். அவை செய்யப்படாவிட்டால் அந்த நாடுகளினுடைய பொருளாதாரம் கடுமையாக அடிவாங்க. சீனாவை பொறுத்தவரையிலே அவர்களுடைய பொருளாதாரம் மிகவும் பலம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. உலக நாடுகளிலே சீனாவினுடைய ஏற்றுமதி இல்லாத நாடு இல்லை என்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. அதே அதே வேளையிலே சீனாவை பொறுத்தவரையிலே இறக்குமதி சந்தையிலே அவர்கள் எப்போதுமே எதிர்பார்த்து காத்திருப்பதில்லை. அவர்கள் எப்போதுமே ஒரு தற்சார்பான நிலையிலே தாராளமாக வலுவாக இருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவை விட சீனா ஒரு மிக சாதகமான ஒரு சந்தையாக நிச்சயமாக கனடாவுக்கு இருக்கும். ஆகவே அவர்கள் அங்கே ஒரு எதிர்ப்பு நிலையை வலுப்பெற வைக்காமல், அதே போல கூட்டாளியாகவும் ஆக தேவையில்லை, எதிராளியாகவும் ஆக தேவையில்லை, ஓரளவுக்கு பொதுவாக ஒரு வர்த்தக ரீதியிலே ஒரு பிசினஸ், பியூர் பிசினஸை சீனாவுடன் தாராளமாக செய்ய முடியும். ஆனால் இருக்கின்ற பிசினஸை கூட காப்பாற்ற முடியாத அளவுக்கு தான் கனடாவினுடைய அரசியல் தலைமைகள் தற்போது இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே அவர்கள் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற சூழ்நிலையிலே தற்போது அவர்கள் இருக்கின்ற ஒரு இன்னும் ஒரு பலமான ஒரு சந்தையையும் இழக்கிறார்கள். ஆகவே இது ஒரு தற்காலிக வரி விதிப்பாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இதை சீனா ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் விதித்திருக்கிறது. கூடிய விரைவிலே கனடா இந்த வரி விதிப்பை கேன்சல் செய்ய வைக்குமாக இருந்தால், ஓரளவுக்கு பரஸ்பர விட்டுக் கொடுப்புகளை செய்யுமாக இருந்தால் கனடாவுடைய பொருளாதாரம் ஓரளவுக்கு சமப்படுத்தப்படும் என்று நம்பப்படுகிறது. நேயர்களே, இதேபோல இந்த வரி விதிப்புகள் என்பது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய ஒரு தவறா அப்படி என்று சொன்னால் நிச்சயமாக அப்படியும் சொல்ல முடியாது. ட்ரம்பினுடைய தவறு என்று இதை கண்ண மூடிக்கொண்டு யாருமே சொல்ல முடியாது. அதிலே ஒரு பலரும் அறிய விரும்பாத சில கசப்பான உண்மைகளும் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும் சரி பிழை என்று சொல்ல முடியாது. அதிகமாக விமர்சனங்கள் இருக்கலாம். பல்வேறு நாடுகளின் மீதான படையெடுப்புகளாக இருக்கட்டும், அதிலே பல விமர்சனங்கள் எப்போதுமே இருக்கின்றது. ஆனால் அதற்கு அப்பால் இந்த வரி விதிப்பு, இந்த ட்ரேட் போர், ட்ரம்பினுடைய ட்ரேட் போர் என்பது வந்து நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இதை கூறினால் பலர் விரும்ப மாட்டார்கள். பின்னணி என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா நாடுகளும் வரிகளை விதிக்கிறது. இப்போது இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்தியாவுக்குள்ளே வருகின்ற பிற நாட்டு கார்கள் ஏறக்குறைய நூறு சதவீத வரி விதிக்கப்படுகிறது. இந்தியா சொல்லுது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் இறக்குமதி செய்யாமல் எங்கள் நாட்டிலேயே உற்பத்தி செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் வரி விதிப்புகளை எப்படி விதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏராளமான சலுகைகள் எல்லாம் கொடுக்குறாங்க. இதை இந்தியா சொல்லுகிற போது எல்லோரும் கூலாக கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இதே விடயத்தை தான் ட்ரம்ப் சொல்றாரு. என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய நாட்டிலே உற்பத்திகள் இருக்க வேண்டும், அப்படி இருக்குமாக இருந்தால் வரி விதிப்புகள் இருக்காது, இல்லை என்று சொன்னால் இறக்குமதிகளுக்கு வரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கனடாவுக்கு மட்டுமல்ல, அனைத்து நாடுகளுக்கும் இந்த ஆப்பு வைக்கப்பட்டது. அதிலும் ட்ரம்பினுடைய ஒரு பேரம்பேசல் தன்மையை இங்கே பார்க்கலாம் நேரில். என்ன அப்படின்னு சொன்னால், பல்வேறு நாடுகளுக்கு தாராளமாக வரி சலுகைகளை அமெரிக்கா வழங்கி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது எந்தெந்த நாடுகள் எல்லாம் அதிகமாக இறக்குமதி வரிகளை அமெரிக்காவுக்கு விதித்ததோ அந்த நாடுகளுக்கு எல்லாம் பார்த்தமாக இருந்தால் குறைந்த அளவிலான வரிகள் தான் அமெரிக்க தரப்பிலிருந்து விதிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. நல்ல ஒரு எக்ஸாம்பிளா பார்த்தோம்னு சொன்னா, இலங்கை இலங்கையை பொறுத்தவரையில ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வரி அமெரிக்காவினால் ஆரம்பத்தில் விதிக்கப்பட்டது. அது ஒரு பேரம்பேசல் டாக்டிக். எடுத்த உடனே அனைத்து நாடுகளுக்கும் பெரிய அளவிலே ஒரு வரியை விதிப்பது. அல்ல அனைவரும் அரண்டு போவார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல் நடுங்குகின்ற அந்த ஒரு சூழ்நிலையிலே சடுதியாக ஒரு கிரேஸ் பீரியட்டை கொடுத்தார். அதன் பின்னர் ஏற்கனவே கூட்டியதை விட தற்போது குறைந்த ஒரு அளவிலான ஒரு வரியை விதிக்கின்றார். ஒரு பெரிய கோடு போட்டு அதன் பக்கத்திலே ஒரு சிறிய கோடு போட்டது போல தற்போது ஒரு முப்பது சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீத அளவிலே தான் பொருட்களுக்கான ஒரு சராசரி வரி வரி விதிப்பாவது இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரையிலே. அப்போ ஏனைய நாடுகளுடன் ஒப்பிட ஒப்பிடும் போது தங்களுக்கு இது பரவாயில்லை அல்லது ஏற்கனவே இருந்ததை விட குறைத்து விட்டோம் என்று சொல்லி உள்ளூர் அரசியல்வாதிகளும் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இப்படி ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கின்றது. இது இலங்கைக்கு மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளுக்கும் இதே செயற்பாட்டை தான் ட்ரம்ப் செய்திருக்கின்றார். அங்கே ஏற்கனவே இருந்ததை விட வரி அதிகரித்திருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே ஒரு பெரிய அதிகரிப்பை கொடுத்து ஒரு சிறிய பிரேக், ஒரு சிறிய ரிலீஃபை கொடுத்து அதுக்கப்புறமாக தனக்கு என்ன தேவையோ அதை அமெரிக்கா பெற்றுக்கொள்கிறது. இது ஒரு சிறப்பான அரசியல் காய் நகர்த்தல் அல்லது ஒரு பேரம் பேசும் தந்திரமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் நேர்களே. ஆகவே அமெரிக்காவினுடைய சந்தை என்பது உலக நாடுகளிலே தாராளமாக சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கின்றது. அதன் குறிப்பாக டிஜிட்டல் வர்த்தகம் தாராளமாக வியாபித்து போயிருக்கின்றது. அவற்றை தடுத்துவிட்டு ஏனைய நாடுகளால் சொந்த நாட்டு மக்களையே சமாளிக்க முடியாது. இப்போ கூகுள் இல்லாமலோ அல்லது யூடியூப் இல்லாமலோ இருக்க முடியுமா? இதற்கு எதிராக ஒரு தடையை விதித்தால் உள்நாட்டு மக்களே குழப்புவாங்க. சோசியல் மீடியாஸுக்கு எதிராக ஒரு தடையோ அல்லது இறுக்கத்தையோ விதித்தால் அந்தந்த நாட்டு மக்களே சொந்த நாட்டு அரசுக்கு எதிராக குழம்புவார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய வியாபகத்தன்மை என்பது இருக்கின்றது. நேரடியாக டேஞ்சிபிள் ஆப்ஜெக்ட், தொட்டுணரக்கூடிய பொருட்களாக அதனுடைய ஏற்றுமதிகள் இருக்கிறதோ இல்லையோ, அப்படி அல்லாத பொருட்களின் மீதாக தாராளமாக அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கின்றது. ஸோ இப்படி ஒரு பலமான பொருளாதாரத்தை அமெரிக்கா வைத்திருக்கின்றது. தாண்டி அடுத்த கட்ட பொருளாதாரத்தையும் தன்னகத்தை கொண்டு வருவதுதான் அமெரிக்காவினுடைய தற்போதைய திட்டமாக இருக்கின்றது. அதை நோக்கிய காய் நகர்த்தல்களை மிகச் சாதகமாகவும் சாதுரியமாகவும் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ இதே ஒரு முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டே மாற்று சந்தைகளையும் புதிய யுக்திகளையும் அனைத்து நாடுகளும் உருவாக்க வேண்டும். இதையே கனடாவும் செய்ய வேண்டும். இந்த ஒரு சூழல் கனடாவை பொறுத்தவரையிலே நேயர்களே ஏனைய நாடுகளுக்கு இருப்பதை விட கனடாவுக்கு ஒரு சாதகமான சூழல் இருக்கின்றது. இந்த பிரச்சனையை வந்து ஒரு அரசியல் ஆக்குவதற்கு ஆளும் கட்சி எதிர்கட்சி என்கின்ற உள்ளக அரசியல் பிரச்சனை என்பது வந்து கனடாவுக்கு தற்போது இல்லை. அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் களச்சூழல் கனடாவில் மட்டும்தான் இருக்கு. இந்த உலக நாட்டிலே கனடாவில் மட்டும்தான் அப்படியான ஒரு ஜனநாயக நாட்டில் அப்படி ஒரு சூழல் இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி பொருளாதாரத்தை வலுப்படுத்தி தங்களுடைய துறைமுக கட்டுமானங்களை வலுவாக்கி அதனூடாக உலக நாட்டு சந்தைகளிலே கனடா வியாபிக்க தவறுமாக இருந்தால், இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்த தவறுமாக இருந்தால், எந்த காலத்திலும் கனடா தன்னுடைய பழைய அந்தஸ்துக்கு செல்லவே முடியாது என்பதுதான் வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. தவிர்த்து கனடா, நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், கனடாவினுடைய ஏற்றுமதி என்பது இன்னும் ஒரு பெரும் நெருக்கடியை சந்திக்க போகிறது. அதுதான் கனடா வந்து தற்போது உலகளாவிய போதைப்பொருள் சந்தைக்கான ஒரு மைய புள்ளியாக மாறிக்கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. பல்வேறு நாடுகளுக்கும் கனடாவில் இருந்து செல்லுகின்ற கன்சைன்மெண்ட்களிலே போதைப் பொருட்கள் கலந்து செல்லுகின்ற செயற்பாடுகள் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலே அவதானிக்கப்பட்டிருக்கின்றது, ஐரோப்பிய நாடுகள் இதை அவதானித்திருக்கின்றது. ஆகவே இனி கனடாவில் இருந்து வருகின்ற கன்சைன்மெண்ட்கள் அதிகமாக பரிசோதிக்கப்படும், அங்கே லேட் ஆகும். ஆகவே கனடாவினுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்குவார்கள். இதற்கு காரணம் அங்கே உள்நாட்டிலே இலகுவாக இந்த குற்றவாளிகள் பெயில் கிடைக்குது அவங்களுக்கு. மீண்டும் மீண்டும் குற்றங்களை செய்கிறார். ஐஆர்சிஸ், ரீகன்விக்டட் கிரிமினல்ஸ் அங்கே அதிகமாக இருக்கிறார்கள். அங்கே பொதுமக்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா தன்னுடைய பழைய அந்தஸ்தை மீட்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உள்நாட்டிலே தன்னுடைய பொதுமக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். போதைப் பொருட்கள் அது தொடர்பான தண்டனைகள், சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். இதை தாண்டி உலகளாவிய வர்த்தக சந்தையை கனடா நிச்சயமாக பரந்துபட்ட அளவிலே கால் பதிக்க வேண்டும். இதை அனைத்தையும் இவர்கள் செய்ய தவறுவார்களாக இருந்தால் இவர்களுடைய பொருளாதார பேரழிவை எவராலும் தடுக்க முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீனா மற்றும் கனடா இடையிலான இந்த வரி நெருக்கடிகள் எப்படி தீர்க்கப்பட போகிறது என்று சொல்லி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.